அன்பு தொடர்கள் தயவு செய்து தலைவர் தவிர்த்து வேறு யாரும் ஏற வேண்டாம் வேறு ஏற வேண்டாம் தலைவர் தவிர்த்து வேறு யார் விடையேற வேண்டும் இரு வீட்டாரின் குடும்பத்தாரை கட்டோடு அழைத்து தந்தை போகஸ் மற்றும் உலக தமிழர்களின் ஒப்பந்தவர் இந்திய அரசியல் மைய பொறுமையாக கொண்டு வருகின்ற அளவு ஏற்று தமிழர் வாழ்க்கையில் மனமிகா சார்பில்

தம்பி இந்த கூடாதுங்க கூட கேள்வி எல்லாம் உனக்கு முப்பது வயசு மூணு

I am. I am. I am. I am. I am. நம்ம மேளவானத் திருவனம் ஆரிய தோழர்கள் ஆப்கிரேட் சங்கீதங்கள் இதரத்துக்கு கொண்டாறல் அச்சி மேளதி தோழர்கள் மோவா சிதாபன் மாஸ்டர் அங்கோதம் ஆவடி நாமதா வயரை தரண ஆரிய தோழர்கள் ஆவட்ட சிரானர்கள் தரவு சுந்த சி மேளமே நாம் ஆவடி यादव ஞானபோவன் இளங்கோவன் திரு அப்போரு ஆகிய தோழர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்று மனாக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற அவர் லட்சியின் முன்னணியின் பொறுப்பாக இனிமாரி எங்கள் கோவிலன் ஊக்க அருகாரம் திரு கௌரன் கோரூர் பிரவீன் ராவன் தந்தி காந்தி வழக்குறஞ்சர் திருந்திழியன் வடக்குறிஞர் பார்த்திபன் முனைவர் கடற்கரைஞர் ஆனந்தபாபு ஏஎம் ஆகிய அவர்கள் மற்றும் துறமை இயக்கங்களை சார்ந்த தலைவர்கள் அனைத்து புதுச்சேரி விமான செயலாளர் காங்கலை உள்ளிட்ட அந்த முகாமை சார்ந்த பொருளாளர்கள் உறவினர்கள் தராவ கூலிந்தாய் மீனே புதிரா வந்தன. எங்கள் இறைவனார் இறை பரமாத்மரகத்தை நினைத்து கொண்டோம். காமி மகர அவர்களை புருதாவுக்கு பெரியோரின்navbar తో తమల வாழ்வை இனி நினைவே தொடங்குறார். யுவர் எவர் கோரனை செல்வோ மகிதா ஆயின் செல்வராகை பெற்ற வாருங்கள் வாருங்கள் அருடில் வாருங்கள் விஜயானார் வாருங்கள் நான் பெரிய பரிஷ்கரர்கள் அபிமான காரணே இந்த ஏட்டறே நாம நினைத்த கொண்ட ஆவீருந்து ஏட்டறிற்கு தர வைக்கும் कुशवाहा சமூகத்தில் தாரプリ ஆகுறார் மேலும்navbar சவுடைய தாலதே நினைத்த கொண்டோ ஏட்டறே நம்ம உரியாக நினைத்த கொண்டார் நான் தரையோ உரிய அமீர் யூடியூப் சேனலில் அறிமுகமாகின்றேன் என் பெயர் நான் அரவிந்த் அவ்வளவு. காவல்கள் ஒருங்கிணைப்புள்ளவராக ஒருங்கிணைப்புள்ளவராக புரட்சியான நம்பிதரின் தந்தை பெரியாரை ஆமேதின் பாசம்களுடன் ஊர்யா பொன்னார் கொண்டவராக நடரே நிஸ்பரி நன்றி. கொள்கை திருமார்கள் நாம் களத்தின்னையும் சாதிக்க முடியாது நெருக்கடிகளை ஈடுபட முடியாது சவால்களை செல்ல முடியாது இந்த இயக்கத்திலே ஒவ்வொரு தலைமையும் கொள்கை புரிந்துள்ள தோழர்களாக தலைவர்களாக இன்றைக்கு நான் கருத்தை பார்க்க வருகிறேன் அதான் விடுதலை கட்சிக்குள்ள சிறப்பு அந்த வரிசை ஒரு இலக்கு பொறுப்பாளராக கட்சியின் இணைத்து மிக குறுகிய நாடாக இருந்தாலும் கூட அனைவராலும் அறிவுறுத்தக்கூடிய தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட ஒரு தம்பியாக நான் ஆசர்ஸ் அந்த வகையில் அவர்கள் இன்னும் உறுதிப்பாட்டோடு இந்த தளத்தில் நமக்கு துணை கனாத சக்திகளை முறியடித்ததை அரசியல் களத்திலும் செயற்களத்திலும் நாம் தீவிரமாக செயல்பட வேண்டிய ஒற்றுமையை சிதைப்பதற்கு நாம் கட்டுக்கோப்பாக இயங்குவதை சிதறிப்பதற்கு பல சக்திகளும் பல பணிகளில் இருந்து சரி செய்து செயலாற்றி வருகிறார்கள் இதையெல்லாம் நாம் உணர்ந்து நம்முடைய நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று போராட வேண்டும் அரசியல் தளத்தில் எடுக்கிற முடிவுடன் போராடும் தேர்தல் அரசியல் நாம் எடுக்கிற முடிவுகள் தற்காலிகமாக தான் அது ஒரு இணைக்கால தேவைக்கான ஆனால் கருத்தியல் தளத்திலே நாம் எடுக்கிற முடிவுகள் கருத்தியல் தளத்திலே நாம் பெறுகிற தோல்வி அரசியல் காப்பிலே நாம் காத்துற உருவி பாடு உண்டானே நிறைவேறவும் அன்னை செல்லலை அன்னை டிப்யூரி சம்பந்தம வலசாவி நினைக்கு தெலப்பிலே அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது நிர்வாகமே தேரதன் மாकांत ஏற்பட்டு உரிய குற்றங்காய் நாங்கள் அடைவதற்கு உரிய தரான் திருவாணேஸ்வரர் சாம்பரட எண்ணு அந்த ஆக்காளத்திற்கு எடுத்து அப்படின்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் அதை எதிர்த்து வழக்குக்காக மன்னிப்பு மனு காட்டி செய்ய நாளை உச்ச நீதிமன்றத்தில் மனு காட்டி செயல்படும் ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரசும் ஆகவே கட்சியும் அந்த வழக்கை தோற்றுக்கிறார்கள் மூன்றாவது ஒரு கட்சி என்றால் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியாளர் அம்பேத்கர் பார்வையின் மதச்சார்பின் பார்வை பாதுகாப்பதற்காக சனாதன சக்திகள் செய்கிற சதி சூழ்ச்சியாகியவற்றை முறியடிப்பதற்காக எல்லா கடன்களும் நாம் அதாவது உண்மை தெளிவுள்ள தோழர்கள் அந்த அரிசியை நான் மாசை பார்க்கிறேன் பெருமைப்படுகிறேன் அகிழ்ச்சி அடைகிறேன் இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்துவதற்கு உரிய பங்களிப்பை செய்வார் என்று நான் தெரிந்து கொள்கிறேன் அவருக்கு கிடைத்திருக்கிற பூஜாவை அவரை நான் இல்லாத வாழ்த்து உடல் செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் நீடோடி வாழ்க்கை कैमरामैन <laughs> <laughs> ما گوجا دے اے بھی ہاں رو دے گوجے نڀا گوندريو برو اے وسے وسے دے وسے پنچو پنچو ما ما گوجا ما لا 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 왜네 왜네 Able, able, une mis <laughs> morally terminar cao ng rata ka ng orti, al ba, may mga maklly, al ba, may mga maa maa, littlef driega karo ng iKakari, akh instit yo wala grata ka ng nga nafše agru porque, ha on pe sa afer kar woik kas nga